Hello friends, welcome back to Easy Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்கூல் பசங்க, அதே மாதிரி பெரியவங்க, டயட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியர் ஆப்ஷன் தான் இந்த பாசிப்பயிறு சுண்டல். அதை எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ ஒரு கப்பு அளவு பாசிப்பயிறு எடுத்துகிட்டு அது நல்லா மூணுலேருந்து நாலு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப்புக்கு ரெண்டரை கப்பு அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா அதை ஊற வைக்க தேவையில்லை. அதை அப்படியே குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு மூணு விசில் வர்ற வரைக்கும் இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இது மூணு விசிலுக்கு மேலே வைக்க வேண்டாம், குழஞ்சி போயிடும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிக்க தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, சிவப்பு மிளகாய் இது மூணு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு இதை சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை, சிவப்பு மிளகாய், அதே மாதிரி வெங்காயம் இதில் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இதில் சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது கலர் நல்லா சேஞ்ச் ஆகிறதுக்குள்ளேயும் பாசிப்பயிறு நல்லா வெந்திருக்குதான்னு பார்த்துக்கலாம். பாசிப்பயிறு நல்லா வெந்திருக்குது, அதே சமயம் குழையவும் இல்லை. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு விசில் வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இது கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போது வெந்திருக்கிற இந்த பாசிப்பயிறு நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டான அளவு தண்ணி ஊற்றுனதுனால உங்களுக்கு கொஞ்சமாக தான் தண்ணி வந்து மீந்திருக்குது. இல்லை அப்படின்னா தண்ணி வந்து எல்லா சத்துக்களும் அதிலே போயிட்டு வேஸ்ட்டாக போயிருந்திருக்கும். இப்போது இதில் நம்ம தாளித்து வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ நிறைய பேர் வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இப்போ நம்ம டயட்டில் இருக்கிறதுனால தேங்காயுமே நல்லா தாராளமாக இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா துருவின தேங்காயை சேர்த்துருக்கிறேன். தேங்காயை எப்பயுமே பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியான பாசிப்பயிறு சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி சுண்டல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பத்து நிமிஷம் கூட தேவைப்படாது. ரொம்ப டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.